அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை அவங்களுடைய மனசை உருக்கி ஏங்க வச்சு உங்களை பார்க்கறதுக்காக துடிக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. குறிப்பாக கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது, ஏதோ ஒரு சதி திட்டத்தினால இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க, இவங்களை எப்படி ஒன்று சேர்க்கிறது அப்படிங்கிறது நிறைய பேர் மனசில் இருக்கும் அவங்களுக்கு, அல்லது பாதிக்கப்பட்டவங்களுடைய மனசில் இருக்கும். என்னுடைய கணவர் என்னிடம் திரும்ப வரமாட்டாங்களா அப்படிங்கிற ஏக்கம் இருக்கும், அல்லது கணவன்மார்களுக்கு இருக்கும், என்னை விட்டு பிரிந்த மனைவி என்னிடம் வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. லவ்வர்ஸுக்குள்ள கூட சில சமயத்தில் பிரச்சனைகள் உருவாகிடும். ரெண்டு பேரும் பிரியற அளவுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிஞ்சிருவாங்க. ஆனால் மனசு தெரிஞ்சிருவாங்க. ஒன்று சேர்கிறதுக்கு அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வரும். அதாவது தாழ்வு மனப்பான்மை, நாம் போய் எதுக்கு அவங்கக்கிட்ட பேசணும், அல்லது நாம் போய் அது எதுக்கு அவங்கக்கிட்ட பேசணும் அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் எதுக்கு பணிஞ்சு போகணுங்கிற ஒரு கௌரவ பிரச்சனை வந்துடும். இதனாலேயே ரெண்டு பேர் பிரிஞ்சே இருப்பாங்க. ஆனால் நம்ம அவங்க மனசுக்குள்ளே ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணுங்கிற ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கணும். இதனால் பாதிக்கப்பட்ட நபர்கள் ரெண்டு பேரும் தான். அந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் இந்த வசிய முறையை பயன்படுத்தினா கூட நிச்சய பலன் அவங்களுக்கு கிடைச்சிரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ இந்த வசிய எந்திரத்தை வரைஞ்சி என்ன பண்ணணும்னு நான் முன்னாடியே சொல்லிடுறேன். இதை வரைஞ்சி நீங்கள் மடித்து ஒரு ஆணியை இதுக்குள்ளே சொருகி ஏதாவது ஒரு மரத்தில் அடிச்சுட்டு வந்துடுங்க. ஒரு வாட்டி அடிச்சுட்டு வந்துட்டாலே போதும். அதுக்கப்புறம் அது யாராவது எடுத்தாலோ கீழே போட்டாலோ அது தானாக விழுந்தாலோ கவலைப்படாதீங்க. ஒரு வாட்டி அடிச்சிட்டிங்கனாக்கா முடிஞ்சது வேலை. உங்களை விட்டு பிரிஞ்ச நபர் உங்களை தேடி ஓடி வருவாங்க. வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு உங்கள் கூடிய நிரந்தரமாக தங்க வைக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி இந்த வசிய முறைக்கு இருக்குது. நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நாங்கள் சொன்னால் புரியாது. ஒரே ஒரு தடவை பண்ணாலே போதும், நிரந்தரமாக வசியம் ஆகிடுவாங்க. நாள் நேரம் கிழமையெல்லாம் எதுவுமே பார்க்காதீங்க, உடனே பண்ணிவிடுங்க. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவில் நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த எந்திரத்தை நாங்கள் சொல்கிறபடி வரைஞ்சினாக்கா நிச்சய பலன் உண்டு. நீளமான பாக்ஸ் போட்டு அதுக்குள்ளே ஒரு பாக்ஸ் போடுங்க. கிராஸாக பாக்ஸ் போட்டு ரைட் ஹேண்ட் சைடு மேற்காலர்னு தோ செஷ்மி ஹே அப்படின்னு சொல்லுவாங்க, அது போடுங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே ஹே அப்படின்னு போடுங்க. அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடில் தா அப்படின்னு போடுங்க. மேலே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வாவ். அது இதெல்லாம் எழுத்துக்களுடைய பேர் 9 மாதிரி இருக்கும். அது இதில் இருக்கிற புரியலன்னா இதில் இருக்கிற மாதிரி போட்டுட்டு நடுவில் ஜீன் அப்படின்னு போடுங்க. இசட் மாதிரி வளைவாக ஒரு புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, அது ஜீன் போட்டு நம்பர்ஸ் எப்படி ஃபில் பண்ணணுன்னாக்கா முதல்ல 1 3 6 5 ரைட் ஹேண்ட் சைடு மேலே, அதுக்கப்புறம் 9 1 7 8 லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே, அதுக்கப்புறம் 7 9 2 8 லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே, அதுக்கப்புறம் 4 1 3 5 இது ரைட் ஹேண்ட் சைடு கீழே போட்டு கீழே பெயர்கள் போடணும். ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண் பேர் ஃபஸ்ட்டு கீழே எந்திரத்துக்கு கீழே போட்டு அது கீழே ஆண் பேர், பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் ஃபஸ்ட்டு போட்டு அது கீழே பெண் பேர் தன்னோட பேர் போடணும். போட்டுட்டு மடிச்சுட்டு ஒரு அணியை சொருகி மரத்தில் அடிச்சிருங்க. நிரந்தரமாக உங்களுக்கு வசியமாயிடுவாங்க. ஜென்மத்துக்கு உங்களை விட்டு பிரியவே மாட்டாங்க. ஒரு வாட்டி பண்ணால் போதும்.